அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதுவும் syllabus வைஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க கைஸ், நம்ம இதில் நம்ம அந்த கொஸ்டின் கண்டினியூ தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம 108வது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இங்கே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் நம்ம என்ன கேட்டிருந்தோம், 2024ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசின் ஔவையார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் யாருன்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் யாருன்னா பௌஸ்டினா சூசைராஜ். ஓகேங்களா? ஸோ பௌஸ்டினா சூசைராஜ் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஔவையார் விருதுக்கு வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் நம்ம ஏன்னா syllabus வைஸாக பார்க்கறதுனால ஃபஸ்ட் கொஸ்டின் சயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என கூறியவர். ஸோ நீங்கள் சிட்ரஸ் வகை பழங்களை வந்து அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கர்வி நோயிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க, ஜேம்ஸ் விண்ட். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஜேம்ஸ் விண்ட் அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பார், சிட்ரஸ் வகை பழங்களை நீங்கள் அதிகமாக உணவில் சேர்த்துனீங்கன்னா ஸ்கர்வி நோயை உங்களால் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியில், ஓகேங்களா, ஸோ ISA அப்படின்னு சொல்லுவாங்க, சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியில் 97வது உறுப்பினர் நாடாக மாறியுள்ள நாடு எது? ஸோ 97வது உறுப்பினர் நாடாக இப்போ ஒரு நாடு வந்து சேர்ந்திருக்கு, அந்த நாடு எது அப்படின்றதா உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பனாமா. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போது சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியில் 97வது நாடாக சேர்ந்துருக்கிற அந்த மாறி இருக்கிற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பனாமா நாடு தான் வந்து சேர்ந்துருக்குங்க. பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து சி. ஓகேங்களா? சரி, அடுத்து தேர்ட் கொஸ்டின், தவறானது எது? ஓகேங்களா? இது நம்ம ஜியாகிரஃபி தாங்க. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியில் நம்ம முதல் அணுமின் நிலையம் எங்கே ஏற்படுத்தினாங்கன்னு பார்த்தோம், மும்பையில் 1969 ஏற்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ எந்தெந்த மாநிலங்களில் என்னென்ன அணுமின் நிலையங்கள் வந்து காணப்படுது அப்படின்றத அங்கே கொடுத்துருக்கு. இதில் பொருந்தாது எதுன்னு தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ நேரம் நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லணும் பாருங்க. கூடங்குளம் தமிழ்நாடு. ஆமாங்க, கரெக்டுங்க. கூடங்குளம் வந்து தமிழ்நாடு தான். ஸோ கல்பாக்கம் கூடங்குளம் ரெண்டுமே தமிழ்நாட்டில் தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ கல்பாக்கத்தில் பொறுத்தவரையிலும் 440 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பண்ணுறாங்க. கூடங்குளத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 2000 மெகாவாட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நரோரா. நரோரா வந்து உத்தரப்பிரதேசம். ஆமாங்க, நரோரா வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. கரெக்டாக தான். இதில் 235 மெகாவாட் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து கைகா. கைகா அப்படின்றது மும்பை. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா கைகா அப்படின்ற அணுமின் நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னா கர்நாடகாங்க.
ஓகேங்களா? ஸோ கர்நாடகாவில் காணப்படக்கூடிய தான் கைகா அப்படின்ற அணுமின் நிலையம். இதில் என்ன பண்ணுறாங்க? 235 மெகாவாட் மின்சாரம் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், காக்கோபெரா. காக்கோபெரா அப்படின்றது குஜராத். ஓகேங்களா? காக்கோபெரா அப்படின்றது வந்து குஜராத், கரெக்ட் தான். இங்கேயும் 235 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ முதல் அணுமின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் வந்து தாராப்பூரில் வந்து நிறுவப்பட்டது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதனோட தலைமையிடம், நம்ம அணுமின் சக்தி நிறுவனத்தோட தலைமையிடம் எங்கே இருக்குடானா இங்கே தாங்க இருக்குது. எங்கே? நம்ம மும்பையில் தான் வந்து காணப்படுது. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இதில் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமான மெகாவாட் உற்பத்தி பண்ணுறோம். இதுலேயும் 235, இதுலேயும் 235, இதுலேயும் 235. ஓகேங்களா? இங்கே தான் என்ன பண்ணுறோம்? கல்பாக்கத்தில் 440, கூடங்குளத்தில் 2000 மெகாவாட் மின்சாரத்தை வந்து உற்பத்தி பண்ணுறோம். சரிங்களா? சரிங்க. இப்போ நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. கூடங்குளம் தமிழ்நாடு, நரோரா உத்தரப்பிரதேசம், கைகா கர்நாடகா, காக்கபெரா குஜராத். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டில்லி சுல்தானிய ஆட்சியில் ஒரு சிறிய நகருக்கு சென்று 30 ஆண்டுகள் மனநிறைவோடும் அமைதியாகவும் வாழ்ந்தவர் யார்? பாருங்க, டில்லி சுல்தானோட அந்த பேராட்சியில் நீங்கள் முடிவில் வரலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணியிருப்பார்? தன்னோட உரிமைகள் எல்லாத்தையுமே திறந்துட்டு இருப்பாருங்க. எதுவுமே வேணாப்பா அப்படின்னு திறந்துட்டு என்ன பண்ணியிருப்பார்? ஸோ நாட்டை விட்டு வெளியே போய் ஒரு சிறிய நகருக்குள்ளே தங்கி ஒரு 30 ஆண்டுகள் எந்த வித ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக வந்து வாழ்ந்திருப்பாருங்க. ஓகேங்களா? அவர் யாருன்றதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். யாருங்க? ஆலம் ஷா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆலம் ஷா தான் என்ன பண்ணியிருப்பார்? இந்த மாதிரி ஒரு 30 ஆண்டுகள் போய் என்ன பண்ணியிருப்பாருங்க? மனநிறைவோட ஒரு அமைதியாகவும் வந்து டெல்லிக்கு வெளியே வந்து போய் என்ன பண்ணிட்டு இருப்பார்? தங்கிட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது? பாருங்கள், நம்ம கான்ஸ்டியூஷனில் ஒன்றிய நிர்வாகம் தான் பார்த்துட்ருக்கோம். ஒன்றிய நிர்வாகத்தில் குடியரசுத் தலைவரை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவரில் இப்போ அவரை பற்றி கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சரி, நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, 4 கூற்றையும் பார்த்துருந்தீங்கன்னா. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏ தாங்க. ஏ தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா குடியரசுத் தலைவரோட ஆட்சி பதவி காலம் 5 ஆண்டுகள் தான். ஓகேங்களா? அதை பற்றி குறிப்பிடுற விதி 56. விதி 56 தான் வந்து அவரோட பதவி காலத்தை பற்றி குறிப்பிடுது. ஸோ 56 வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பதவி காலம் 5 ஆண்டுகள் தாங்க. ஓகேங்களா? ஸோ அது கரெக்டு தான். ஆனால் பதவி காலம் முடிந்த பிறகு பணியினை தொடர முடியாது. ஓகேங்களா? அப்படின்றது தவறுங்க. ஏன்னா சப்போஸ் அடுத்த குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் வைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா அந்த டிலே ஆகிற நேரம் வரல என்ன பண்ண முடியும்? இந்த குடியரசுத் தலைவர் வந்து தன்னோட பணியை வந்து தொடர முடியும். ஓகேங்களா? அப்போ தொடர முடியாது அப்படின்றது வந்து தவறு. அடுத்த குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் லேட்டாக வரப்போ இந்த குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம்? இவரோட பணியை வந்து தொடரலாம். அப்போ ஏ ஒன்றாவது ஏ தான் அங்கே தவறாக இருக்குது. மீதி எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் ஒரு டைம் வாசிடலாம் பாருங்க. விதி 364 படி குடியரசுத் தலைவர் தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்துகிறது. ஆமாங்க, குடியரசுத் தலைவர் தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். அதில் என்ன பிரச்சனைனா விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் உச்சநீதிமன்றம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், இது ரெண்டுத்தையுமே எது விசாரிக்கும்? உச்சநீதிமன்றம் தான் விசாரிக்கும். ஓகேங்களா? அதே போல் உள்ளாட்சி மன்ற தேர்தலை தவிர மீதி எல்லா தேர்தலையுமே இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்தும். உள்ளாட்சி தேர்தலை மட்டும்தான் மாநில தேர்தல் ஆணையம் நடத்தும். ஓகேங்களா? ஓகே.
அடுத்து குடியரசுத் தலைவர் ராஜினாமா கடிதத்தை துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம். ஆமாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், எந்த நேரத்தினாலும் துணை குடியரசுத் தலைவர்கிட்ட வழங்கலாம். அவர் அந்த ராஜினாமா கடிதத்தை என்ன பண்ணணும், லோக்சபா சபாநாயகர்கிட்ட உடனே துணை குடியரசுத் தலைவர் வந்து தெரியப்படுத்தணும், இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்ற விஷயத்தை. ஓகேங்களா? அடுத்து விதி 61 படி இவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். ஆமாங்க, விதி 61 பிரகாரம் என்ன பண்ண முடியும், நம்ம குடியரசுத் தலைவர் வந்து பதவி நீக்கம் செய்யலாம். எதன் அடிப்படையில்? நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டு வந்து அவர் அரசியலமைப்புக்கு எதிராக அரசியலமைப்பை மீறி செயல்பட்டுட்டாரு அப்படின்னு அவர் மேலே குற்றம் சாட்டி என்ன பண்ண முடியும், நம்மளால் அவர் வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். ஸோ விதி 61 தான் வந்து அதை சொல்லுது. கரெக்டாக தாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம பண்ண முடியாது, அப்படியே நம்ம செலுத்திட முடியாதுங்க. ஸோ அவர் வந்து நம்ம இரு அவைகளில் என்ன பண்ணணும், நம்ம அவரை பற்றி தீர்மானம் கொண்டு வரணும். அதில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையாக என்ன பண்ணணும், நிறைவேற்றணும். 14 நாட்களுக்கு முன்னாலே அவருக்கு என்ன பண்ணணும், அறிவிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. 14 நாட்களுக்கு முன்னாலே குடியரசுத் தலைவர்கிட்ட நம்ம வந்து அறிவிக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த தீர்மானம் நிறைவேறி சமாதானம் ஆனால் மட்டும்தான் குடியரசோட பதவி என்ன பண்ணுவாங்க, நீக்கம் பண்ணுவாங்க. சரிங்களா? சரிங்க சார். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. எது தவறாக இருந்தது? ஏதான் தவறாக இருந்தது. அடுத்த குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் வர வரலும் அவரால் தொடர முடியும். ஓகேங்களா? அடுத்த ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நிதி ஆயோக். ஓகேங்களா? நம்ம பொருளாதார திட்டமிடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நிதி ஆயோக் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிதி ஆயோக் நம்மளுக்கு தெரியும், National Institution for Transforming India, அதான் அதனோட விரிவாக்கம். அதில் கூற்றை கவனி தான் நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. ஜனவரி 1, 2015 அமைக்கப்பட்டது. நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதமர், துணைத் தலைவரே இதன் நிர்வாக தலைவர் ஆவார். இதன் முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. சூப்பர். ஆப்ஷன்ஸ் எல்லாமே கீழே இருக்குது. நீங்கள் ஈஸியாக பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம். ஸோ 4 கூட்டம் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எதுங்க, அனைத்தும் சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜனவரி 1, 2015 தான் அமைச்சரவை குழு தீர்மானத்தின்படி இதை கொண்டு வராங்க. இந்திய பிரதமர் தான் இதனோட தலைவர். ஆனால் இது நிர்வாக தலைவராக இருக்கிற இதனோட துணைத் தலைவர் தான். அப்படி முதல் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் வந்து அரவிந்த் பனகாரியா. ஓகேங்களா? ஸோ இதில் யாருன்னா மத்திய அமைச்சர்கள் தான் அதில் உறுப்பினர்களாக இருப்பாங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின். ஓ சாரி கேஸ், ஸோ நான் கொஸ்டின் டைப் பண்ண மறந்துட்டுருக்கேன். ஓகேங்களா? லாஸ்ட் டேல இருந்த கொஸ்டின் என்ன பண்ணிகிட்ருக்கு, இங்கே ரிப்பீட் ஆகிட்டு இருக்குங்க. சரிங்களா? சரி. ஸோ மணியாட்சியில் வாஞ்சிநாதன் ஆஷை சுட்டு கொன்ற போது இங்கிலாந்தில் மன்னராக இருந்தவர். இது நம்ம லாஸ்ட் டேல பார்த்துருந்தோம். ஐந்தாம் சார்ஜ் தான் வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், மன்னனாக இருந்திருப்பார். ஏன்னா 1911 தான் வந்து மணியாட்சியில் வந்து வாஞ்சிநாதன் வந்து ஆசையை சுட்டு கொண்டிருப்பார் நம்ம பார்த்தோம். அதே 1914 தான் இவர் ஐந்தாம் சார்ஜ் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார், கேட் ஆஃப் இந்தியாவில் வந்து இறங்கியிருப்பார். ஸோ இவர் வரத்தை பொறுத்தா என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம அப்போ நடந்த அந்த ஐஎன்சி மாநாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, வந்தே மாதரம் பாடலை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம அங்கே பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ இவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், வங்க பிரிவினையும் ரத்து பண்ணியிருப்பார். அதே போல் தலைநகர கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு மாற்றிருப்பார்.
ஸோ டெல்லி சதி வழக்கு அதுவும் இந்த டைமில் தாங்க நடந்திருக்கும். இந்த ஆர்டின்ச் பிரபு மீது என்ன பண்ணியிருப்பாங்க, ராஷ்பிகாரி போஸும் சத்யானந்த சின்ஹாவும் குண்டு வீசியிருப்பாங்க. அதுவும் இந்த பிட்வீனில் தான் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கல்கத்தா ஐஎன்சி மாநாட்டில் ஜனகண மனகதி பாடப்பட்டிருக்கும். சாரி, தப்பாக சொல்லிட்டேன். ஜனகண மனகதி தான் வந்து ஐஎன்சி மாநாட்டில் பாடப்பட்டிருக்கும். அதுக்கு பிஎன் தார் தான் வந்து தலைமையாக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ ஐந்தாம் ஜார்ஜ் வருகைக்காக தான் இந்த ஜனகண மனகதி தேசிய கீதம் வந்து பாடியிருக்கும். அதை எழுதினவர் யாருன்னா தாகூர். பாருங்கள், நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ சாரி கேஸ், இது என்னோட மிஸ்டேக் தான். நான் வந்து கொஸ்டின் டைப் பண்ண விட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அதை கண்டினியூ பண்ணிடுறேன். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. யூனிட் 8. ஸோ யூனிட் 8 பொறுத்தவரை தமிழ்நாட்டோட அந்த விடுதலை போட்ட வரலாற்றில் பார்க்குறப்ப நம்ம பார்க்க போகிறது இப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் தாங்க பார்க்க போகிறோம். அயர்லாந்தை சேர்ந்தவர். 1916 தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கினார். நியூ இந்தியா காமன்வெல்த் செய்தித்தாளை தொடங்கினார். 1917 காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கினார். சூப்பர் கேஸ். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்தை சேர்ந்தவங்க. ஸோ அயர்லாந்தில் இந்த மாதிரி தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணி தான் அவங்க சுதந்திரம் வாங்கியிருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, இவங்களும் இவங்க வந்து 1916 தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நியூ இந்தியா, காமன்வெல்த் போன்ற செய்தித்தாளில் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதுவும் நிறைய கருத்துக்கள் வெளியிட்டிருப்பாங்க. அதனால் இவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1917 இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஐஎன்சி மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ இவங்க அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து ருக்மணி அருண்டேல், பிபி வாடியா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவங்க. சரிப்பா, நம்ம தமிழகத்தோட விருதுல போட்ட வரலாறுல இவங்களே ஏன்பா படிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்க தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய அடையார். ஓகேங்களா? சென்னையில் இருக்கக்கூடிய அடையாறில் தான் வந்து இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கம், சுயாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? 1916 செப்டம்பர் 3 அன்னைக்கு. ஓகேங்களா? ஆனால் தான் இதை நம்ம சேர்ந்து படிக்கிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9ங்க, தயானந்த சரஸ்வதி. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம தயானந்த சரஸ்வதி சார்ந்த சில கூற்றுகள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அவர் குஜராத்தில் மூர்வியில் பிறக்கிறாரு. மூல் சங்கர் தான் அவரோட இயற்பெயர்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ சுவாமி வீரஜானந்தோட சீடர் அப்படின்ற தலைமை நம்ம பார்த்தோம். இப்போ அவர் சார்ந்த மறுபடியும் ஒரு 4 தகவல் பார்க்குற பாருங்க. வேதங்களை நோக்கி செல் என கூறினார். சுத்தி இயக்கத்தை தொடங்கினார். இந்தியாவை ஆரியவர்த்தா என அழைத்தார். சுதேசி மற்றும் இந்தியா இந்தியர்க்கே போன்ற முழக்கங்களை முதன் முதலில் கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? ஏன்னா வேதங்களை நோக்கி செல், ஸோ பேக் டு வேதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஸோ கரெக்டு தான். சுத்தி இயக்கம், அதாவது மதம் மாறிய இந்துக்களை மறுபடியும் இந்து சமயத்தில் சேர்க்கிறதுக்காக தொடங்கிய இயக்கம் தான் சுத்தி இயக்கம். அது இவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். கரெக்டு. இந்தியாவை ஆரியவர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி, இந்தியா இந்தியருக்கே அப்படின்ற முழக்கங்களை முத முதல்ல வச்சு வரும் தயானந்த சரஸ்வதி தான். ஸோ இது கரெக்ட் தான். இது ரொம்ப முக்கியம். இது கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் கொஸ்டின் கைஸ். ரூபாய் 8000 முதல் ஆண்டு 5% இரண்டாம் ஆண்டு 10% வட்டி வீதம். ஓகேங்களா? இது வந்து வட்டி வீதம். 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி ஆது. ஸோ வட்டி வீதம் டைப் பண்ணாம விட்டுக்குது. ஸோ முதல் ஆண்டு 5% வட்டி கிடைக்குது, ரெண்டாம் ஆண்டு 10% வட்டி கிடைக்குதுங்க. அப்போ முதல் மொத்தமாக கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி யாது அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடலாம் பாருங்கள். முதல்ல 8000 எடுத்துங்க. 8000க்கு 5% பாருங்கள் முதல் வருஷம். ஓகேங்களா? அப்போ 2 0க்கு 2 0 அடிச்சிடலாம். 8 5 40, 400. அப்போ முதல் வருஷம் எவ்வளோ கிடைக்குது அவங்களுக்கு? 400 ரூபாய் கிடைக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்த வருஷம் எவ்வளோ தான் கிடைக்க போகுது இந்த 8000க்கு? ஆனால் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 10% இப்போ வட்டியாக மாறுது. அப்போ 8000 இன்ட்டு 10/100 போட்டுருங்க. 2 0க்கு 2 0 அடிச்சிட்டிங்கன்னா அப்போ என்னவா மாறும் பாருங்க, 8 10 80, 800 ரூபாவாக மாறுது. ஓகேங்களா? ஏன்னா 5% 400 ரூபானா 10% 800 ரூபா. நீங்கள் கால்குலேட் போடாத கூட அப்படியே போயிடலாம். அப்போது கூட்டு வட்டின்றதுனால இந்த 400 ரூபா மறுபடியும் என்ன பண்ணியிருக்கோம், அசலாக கூட சேர்ந்துருக்கு இல்லையா? அப்போ அந்த 400 ரூபாய்க்கு ஒரு 10% வட்டி வந்திருக்கும். அப்போ அதுக்கு 2 0 அடிச்சிங்கன்னா 4 இன்ட்டு 10 40. ஓகேங்களா? அப்போ 800 400 ஒரு 40, 1240 தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்படியும் கண்டுபிடிக்கலாம். நான் ஏன் அப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, நீங்கள் 8000க்கு 500% போட்டலாம். 8400 இன்ட்டு 10% போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள் 840 ரூபா. ஸோ இது இன்னும் ஈஸியாக முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு 400 ரூபா தனியாக கால்குலேட் பண்ணேன். அப்போ இங்கே ஒரு 400, இங்கே ஒரு 840 கூட்டினீங்கன்னா 1240 சிம்பிளாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? சரிங்க கைஸ். அடுத்து இந்த வீடியோக்கான கேள்வி என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் சிறந்த விமான நிலையமாக தொடர்ந்து 6வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எது? பாருங்கள், ஆசிய பசிபிக் பிராந்தியத்தோட சிறந்த விமான நிலையமாக தொடர்ந்து 6வது முறையாக வந்து ஒரு விமான நிலையம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அது எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ மும்பை சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம், டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம், குஜராத் பட்டேல் சர்வதேச விமான நிலையம், கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய நேதாஜி சர்வதேச விமான நிலையம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ நான் கிளியர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் தயவுசெய்து வீடியோ பார்த்துங்களா என்ன பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.